தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள ராஜகிரி வடக்கு தெருவில் பூட்டிய வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து அதில் தங்க நகைகளை கொள்ளையடித்து விட்டு வெளியேறின போது வீட்டுக்கு வந்த வீட்டின் உரிமையாளரின் மகனை தாக்கி அவர் மீதும் அந்த வீட்டின் மாடிப்படிகள் முழுவதும் மிளகாய் பொடியை தூவி கீழே தள்ளிவிட்டு கொள்ளையர்கள் தப்பியோடினர். இதுகுறித்து தகவல் அறிந்த பாபநாசம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நகை கொள்ளை குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தப்பு மாடி அதுவா?
இல்ல சார், இப்போ கட்டிருக்கோம்ல, அந்த போட்டா வச்சு ஒரு மாதம் வாங்கி கொடுத்தாங்க.
அதுல என்ன இருக்கு?
இல்ல, அப்புறம் அதை தூக்கி அடிச்சான். தூக்கி முதல்ல அடிச்சான். அடிச்சு நான் அவனை தள்ளிட்டு இன்னொருத்தன் வந்தான்.
கிளம்பு, இங்க எங்கேயும் போறீங்க, இங்க கிளம்பு.
அது அந்த டீட்டெயில் வந்தாங்க, இப்படி பிரச்சனை நடந்துச்சுட்டா கூட வந்து சரி ஏதோ நடந்துட்டு போகலாம். ஆனா இன்டோர் எப்படி வந்தாங்கிறது தான் இப்போ பிரச்சனையா இருக்கு.
இது தொட்டது இப்ப வந்து
இப்போ கடைசியா வந்து செக் பண்ணி எல்லாம் இருக்கான்னு பார்த்தாங்க. பார்க்கக்குள்ள வந்து
அண்ணன் ஒய்ஃப் வந்து தொட்டிருக்காங்க. அவங்க வீட்டு உரிமையாளர் வந்து பார்த்துருக்காங்க என்ன கரெக்டா இருக்காங்க.
பீரோ திறந்தாப்புல தெரியல, அது அப்படியே தான் இருக்கு.
இந்த பீரோலாம் திறந்துச்சா?
அதில் ஒன்றும் இல்லை. அது திறந்தாலும் ஒன்றும் இல்லை. அது திறக்கல போல.
அதுல ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த இதுலதான் நகை இருக்குதா?
ஆமாம், இதில்
இப்ப இதுல நகை இருக்குன்னு எப்படி?
ஒண்ணு உள்ளதான் அடிச்சிருக்காப்பா.
அப்பா பேரா கவுஸ், அவரு இவருடைய பையனோட அப்பா பேரா?
யாரையும் உள்ள விடாதீங்க. அது போலீஸை தவிர யாரையும் விடாதீங்க.
நீ தொடவே கூடாது.
இங்கதான் நகை இருந்தது.
இருங்க இருங்க. அதெல்லாம் இல்லைங்க.
ராஜகிரி இந்த வீட்டுடைய
சிவா, போலீஸ் விசாரணை வைங்க சிவா, வாங்க சிவா.
போற எனக்கு தெரியல, எனக்கு என்னன்னே தெரியல.
வீட்டுக்குள்ளேயே பூந்து நாங்கள் மிளகா பொடி தூவிட்டு இது பண்ணிட்டு.
தயவு செஞ்சு.